தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். நீங்கள் கர்த்தருக்குள் சந்தோஷமாகவும் ஆசீர்வாதமாகவும் இருப்பீர்கள் என்று நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் நமக்கு ஒரு புதிய மாதத்தை கொடுத்திருந்தார் கொடுத்திருக்கிறார். நான் போன செய்தியில சொன்னது போல இது மந்த் ஆஃப் ரிடெம்ஷன். என்னென்ன காரியங்கள் நாங்கள் ரட்சிக்கப்பட்டோம், என்னென்ன காரியங்கள் எங்களை பிடித்து வைத்திருக்கிறதோ அந்த காரியங்களிலிருந்து கர்த்தர் இந்த மாதத்தை நமக்கு ஒரு பரிபூர்ண விடுதலை கொடுத்து கர்த்தருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழும்படியாக, தொடர்ந்து வாழும்படியாக, இந்த மாதத்தில் மாத்திரமல்ல எப்போதும் கர்த்தருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கையை வாழும்படியாக நம்மை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளில் நாங்கள் பார்க்க போகிற காரியம் யாத்திராகமம் பன்னெண்டாம் அதிகாரம் முப்பத்தைந்து முப்பத்தாறு வசனங்கள். Exodus chapter twelve verses thirty five thirty six. மோசே சொல்லியிருந்தபடி இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தியரிடத்தில் வெள்ளி உடைமையையும் பொன் உடைமைகளையும் வஸ்திரங்களையும் கேட்டார்கள். கர்த்தர் ஜனங்களுக்கு எகிப்தியரின் கண்ணில் தயவு கிடைக்கும்படி செய்ததினால் கேட்டதை அவர்களுக்கு கொடுத்தார்கள். இவ்விதமாய் அவர்கள் எகிப்தியரை கொள்ளையிட்டார்கள். So they stripped the Egyptians of their wealth. Amen. அவர்கள் இஸ்ட இஸ்ரவேல் மக்கள் எகிப்தியரை கொள்ளையிட்டார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. நம்முடைய தேவன் நீதியுள்ள தேவன். அவர் ஒருபோதும் அநியாயம் செய்கிறதில்லை. நிச்சயமாகவே அவர்கள் பெற்றுக்கொண்ட எடுத்துக்கொண்டார்கள் என்று சொன்னால் அது அவர்களுக்கு கிடைக்க வேண்டியது. நானூறு நானூற்றி முப்பது வருஷம் அவர்கள் அடிமைகளாய் வைத்திருந்து அவர்கள் மூலம் செல்வந்தரா செல்வந்தராகியிருந்த அந்த மக்களிடத்திலிருந்து மறுபடியும் அந்த காரியங்களை பிடித்து ஆண்டவர் அது இஸ்ரவேல் மக்களுக்கு கொடுத்தார். அதே போல இந்த மாதத்திலும் யார்டா என்னுடைய செய்தி என்ற செய்தியை கேட்கிறீர்களோ, whoever under the sound of my voice, இந்த சேம் பிளஸ்ஸிங் உங்களுடைய வாழ்க்கையிலும் வரட்டும். என்னென்ன காரியங்கள் நியாயமாய் உங்களுக்கு கிடைக்க வேண்டியதாக இருக்கிறதோ, especially I am speaking the financial blessing, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதங்கள் இந்த மாதத்திலே உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களிடத்திலிருந்து பறிக்கப்பட்டது மாத்திரமல்ல, உங்களுடைய அப்பாவிடத்திலிருந்தோ உங்களுடைய தாத்தாவிடத்திலிருந்தோ அல்லது உங்களுடைய முற்பிதாக்களிடத்திலிருந்து யாரிடத்தில் அநியாயமா என்னென்ன காரியங்கள் பறிக்கப்பட்டிருந்தாலும் இந்த இந்த மாதத்திலே அது உங்களுடைய கைகளிலே வந்து கிடைக்கட்டும். என்னென்ன கோர்ட் கேஸ் உங்களுடைய உங்களுக்கு சொத்து காரியங்களாக இன்னும் பெண்டிங்கில் இருக்கிறதோ அந்த காரியத்தில் உங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கட்டும். அங்க சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் அவர்களுக்கு தயவு, எகிப்தியர் கண்ணிலே தயவு காட்டினார். அதே போல உங்களுக்கும் எல்லா இடத்திலும் தயவு கிடைக்கட்டும். உங்களுக்கு நியாயமாய் கிடைக்க வேண்டியது உங்களுடைய கரங்களே வந்து சேரட்டும். நம்முடைய தேவன் நாம் எல்லா விதத்திலும் ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும் என்பதே அவருடைய சித்தம். நமக்கு நித்திய ஜீவன் உண்டு. நாங்கள் இன்றைக்கு இறந்து போனாலும் கர்த்தருடைய சமூகத்திலே காணப்படுவோம். ஆனால் இந்த உலகத்திலே நம்முடைய வாழ்க்கை என்ன? கர்த்தர் இந்த உலகத்திலும் நாங்கள் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் இருக்கும்படி விரும்புகிறார். உன் ஆத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு என்று சொல்லியிருக்க தேவன் நீங்கள் ஆசீர்வாதம். உதாரணமாக முக்கியமாக ஃபைன பொருளாதார ஆசீர்வாதம் உடையவர்களாக இருக்க வேண்டும் என்பது கர்த்தருடைய சித்தமாக இருக்கிறது. இந்த மாதத்தில் என்னென்ன காரியங்களுக்கு நியாயமாய் கிடைக்க வேண்டியதோ, என்னென்ன காரியங்கள் உங்களுக்கு கிடைக்காமல் பிசாசு பிடித்து வைத்திருந்தானோ, என்னென்ன காரியங்களுடைய பெற்றோரிடத்திலிருந்து பிடித்து வைக்கப்பட்டிருந்ததோ, என்னென்ன காரியங்கள் மற்றவர்கள் உங்களுக்கு கிடைக்காமல் நியாயமாய் கிடைக்க வேண்டியதை பிடித்து வைத்துக் கொண்டார்களோ, இந்த மாதத்தில் ரிலீஸ் ஆகட்டும். Let it be released in the name of Jesus. அது உங்களுடைய கையிலே வரட்டும், அது உங்களுடைய கையிலே வரட்டும். இந்த வாழ்க்கையிலே நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்கும்படியாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆனால் ஒரு காரியம், ஆண்டவர் நமக்கு காரியங்களை கொடுக்கும் போது ஒரு காரியத்தை நாங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இது ஒன்றும் நம்முடையது அல்ல, இது ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற காரியமாக இருக்கிறது. இவர்கள் என்ன தவறு செய்தார்கள்? இஸ்ரவேல் மக்கள் அதை பெற்றுக்கொண்டார்கள். ஆதியா ஜெனசிஸ் எக்ஸோடஸ் தேர்ட்டி டூ ரெண்டு மூன்று வசனங்கள் இப்படியாக சொல்கிறது. அதற்கு ஆரோன், உங்கள் மனைவிகள் குமாரர் குமாரத்திகளுடைய காதுகளில் இருக்கிற பொன்னணிகளை கழற்றி என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்றான். ஜனங்கள் எல்லோரும் தங்கள் காதுகளில் இருந்த பொன்னணிகளை கழற்றி ஆரோனிடத்தில் கொண்டு வந்தார்கள். அவர்கள் கையிலிருந்து அவன் அந்த பொன்னை வாங்கி சிற்பக் கருவியினால் கருப்பிடித்து ஒரு கன்றுக்குட்டியை வார்ப்பித்தான். அப்படியாக கன்றுக்குட்டியை செய்து அவர்கள் அதை வழிபட்டார்கள். உங்களிடத்தில் செல்வம் பெருகும் போது செல்வத்தின் மேல் நம்பிக்கை வைக்காமல், அதை ஒரு கன்றுக்குட்டி அதை விக்கிரகமாக்கி விடாமல், அதை கொடுக்கிற கர்த்தர் மீது நம்பிக்கையா இருக்கும்படியாக, அது கர்த்தர் கொடுக்கிறார் அவருடைய ராஜ்யத்துக்காக, நாங்கள் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்படியாக, அவருடைய ராஜ்யத்தை கட்டி எழுப்பும்படியாக, கர்த்தருக்கு ஆலயங்களை கட்டும்படியாக, விதவைகளையும் சிறுமைப்பட்டவர்களையும் விசாரிக்கும்படியாக கர்த்தர் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார். அதை நான் விக்கிரகமாக்கி விடாதபடி, அதன் மேல் சார்ந்து விடாதபடி, அதை கொடுக்கிற தேவன் மேலேயே எப்போது நம்பிக்கையா இருக்கும்படியாக கர்த்தர் நம்மை அப்படியான ஒரு மைண்ட் செட்டோடு இருக்கும்படியாக தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. இந்த மாதத்திலே கர்த்தர் உங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டியது என்னென்ன காரியங்கள் பிடித்து வைக்கப்பட்டிருக்கிறதோ, என்னென்ன காரியங்கள் பிசாசு பிடித்து வைத்திருக்கிறானோ, என்னென்ன காரியங்கள் மற்றவர்கள் உங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டியதை பிடித்து வைத்திருக்கிறார்களோ, அத்தனை காரியங்களும் உங்களுடைய கையிலே வரட்டும். அது வரும்போது நீங்கள் ஆசீர்வாதமாக இருங்கள். ஆனால் அதை கொடுக்கிற அதன் மீது நம்பிக்கை வை வைக்காதபடி, அதை கொடுக்கிற ஆண்டவர் மீது நம்பிக்கையை வைக்கும்படி, அவரையே சார்ந்து வாழும்படி கர்த்தர் நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.